omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தழைக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நூறு சதவீத வெற்றி. வாழ்க்கையில ஏமாற்றம் இனி இல்லை. எவ்வளவு பெரிய அற்புதத்தை சாயப்பா இங்க நடத்தியிருக்காரு. வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஸோ பலவிதமான குழப்பத்துக்கும் இனி தெளிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு இடமா உங்க வாழ்க்கை இருக்க போகுதுன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதெல்லாம் ஏன் எடுத்த உடனே சொல்றேன்னா, இன்னைக்கு மட்டும் நமக்கு வந்த மிராக்கல் அப்படின்றது ஏகப்பட்ட மிராக்கல். சாகும் தருணத்தில் இருக்கும் எனது அப்பாவை சாயப்பா காப்பாத்திருக்காருன்னு ஒரு சாய்ராம் சொன்னாங்க. ஏன்னா இது ஒரு பெரிய அளவுல முடியவே முடியாது. ஹார்ட்ல வந்து கிட்டத்தட்ட மூணு பிளாக் ஆயிருக்குது, அதனால இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு டாக்டர் சொல்லும்போது நான் ஒரு நிமிஷம் ரொம்ப ஆடி போயிட்டேன். சாயப்பா எல்லாமே எனக்கு நீதானே துணை, நீதானே என்னை காப்பாற்றணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் எங்க அப்பாவோட ஆன்மா கிட்டையும் சாயப்பா கிட்டையும் நான் பேசுறேன். என்னுடைய அப்பாவுக்கு இந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வந்ததுக்கு நன்றி. நீ இருக்கும்போது என்னோட அப்பா என்னை விட்டுட்டு போக மாட்டாரு, என்னோட அப்பாவை நீ இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரி நிறைய வார்த்தைகளை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். சொல்ல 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 மறுபடியும் டாக்டர்கிட்ட போய் கேட்கும்போது, தம்பி மூணு பிளாக் இருந்த இடத்துல ஒரே ஒரு பிளாக் தான் இருக்கு, இதை நாம டேப்லெட் மூலமா சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ எல்லாமே அந்த மனசுக்குள்ள நீங்க நினைக்கக்கூடிய நினைப்பு தானே தவிர வேற எதுவுமே இல்லை. கடவுள் என்னை ஆசீர்வதிக்கிறார், கடவுள் என்னை காப்பாற்றுகிறார், கடவுள் என்னை காப்பாற்றி கொண்டு இருக்கிறார், கடவுள் என்னை தேற்றுகிறார், கடவுள் என்னோட கடனை அடைத்து கொண்டு இருக்கிறார், கடவுள் என்னோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறார், கடவுள் என்னை புகழடைய வைக்கிறார்னு ஏன் இந்த வார்த்தைகளை நீங்க சொல்ல மறுக்கிறீங்க? அப்ப எந்த வார்த்தைகள் எவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்குதுன்றதை ஏன் இப்ப வரைக்கும் உங்களால புரிஞ்சுக்க முடியல? ஸோ லைஃப் அப்படின்றது என்ன? பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இடத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் வாழ்க்கை. இதை எப்படி உங்க ஆறாவது அறிவுக்கு கொண்டு போயிட்டு நீங்க அதை சேர்த்து அதுல இருந்து ஒரு வாழ்க்கையை வாழ்றீங்களோ அதை பொறுத்து தாங்க இங்க அத்தனை விஷயமும் நடக்குது. கடவுளை வணங்குறோன்ற இடத்துல கடவுளை வணங்குறோம், ஆனா கடவுளுடைய அற்புதத்தையும் மகிமையும் உணராத மக்களாகவே நாம இருக்கிறோம். அதை உணர்வதற்கு உண்டான வழிகளை நாம கண்டுபிடிக்கவே இல்லை. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். ஐயோ எங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லையே, ஐயோ எங்கள் அப்பாவுக்கு மூணு இதில் அடைப்பு இருக்கே, இனி என் அப்பா வந்து காப்பாற்ற முடியாமல் போயிடுமோ, என்னுடைய அப்பாவை காப்பாற்ற முடியலன்னா நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன செய்வேன், எங்கள் அப்பா இல்லாமல் என்னால் வாழ முடியாதே, இந்த மாதிரியா நிறைய விஷயங்கள் நாம் இந்த நெகட்டிவாக மாறுறோம். அப்போ கடவுளை நீ வணங்குற, வணங்குனதுக்கு அப்புறமும் என்ன அங்கே புலம்பல் உனக்கு? நடக்காதுன்றதை வச்சுதான் நீ புலம்பிட்டு இருக்க. நடக்குன்ற ஒரு விஷயத்தை வச்சு அதை நீ ஆரோக்கியமாக செயல்படுத்தலை, அதனால விளைவு நீ எதிர்பார்த்தது மாதிரியே மோசமான விஷயங்கள் அங்கே நடந்துச்சு. இப்போ ரீசெண்டாக கூட சொன்னாங்க, என்னோட அம்மாவை காப்பாற்றவே முடியல, நான் சாயப்பா கிட்ட கதறுனேன் அப்படின்னு. அப்போ அவங்களோட ஒவ்வொரு விஷயமும் காப்பாற்ற முடியாது அப்படின்ற ஒரு தாட்டு இருக்கு. அந்த வைப்ரேஷன் அவங்கள போய் அட்டாக் பண்ணுது. ஸோ எப்போல்லாம் நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் எப்படி தெரியுமா இருக்கணும்? அப்போ தான் நம்பிக்கையோடு இருக்கணும், அப்போ தான் நீங்கள் தைரியத்தோடு இருக்கணும், அப்போ தான் உங்கள் மன வலிமையோட ஆற்றலை, அந்த சக்தியை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஸோ முக்காவாசி விஷயங்கள் நம்மளுடைய நினப்பை வச்சே இங்க நடக்குது. அப்ப எதை முக்காவாசி நடக்குது? முடியாதுன்ற ஒரு விஷயம் அழகா நடக்குது, முடியுன்ற விஷயம் எந்த இடத்துலையும் நடக்காம போகுது. இதனால ஒரு பெரிய ஏமாற்றத்தை நாம சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆன்மாவிடம் பேச சொல்லி நம்ம இன்னைக்கு பதிமூணாவது நாள் நினைக்கிறேன். இந்த பதிமூணு நாள்ல மிராக்கள், எப்படிப்பட்ட மிராக்கள் நடந்திருக்கு தெரியுமா? தன்னுடைய கணவரும் குடிகாரரு, தகப்பனை பார்த்து பார்த்து மகனும் அதை எடுத்துக்கிட்டாரு, குடிக்கு அடிமை. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் குடியை பத்தியே நினைச்சிட்டு இருக்கக்கூடிய மகன் சில நேரத்துல கணவரே பரவாயில்ல அப்படின்ற ரேஞ்சில் அவ அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அந்த குடும்பம் தள்ளப்பட்டுச்சு. ஏன்னா மகன் மொடா குடிக்காரனா இருக்காரு, சிகரெட்டு குடி சிகரெட்டு குடி இப்படியே போயிட்டு இருக்குது. இவங்க ஆன்மா கிட்டே தொடர்ந்து பேசுறாங்க. இந்த பத்து பதினோரு நாளா நாலு மணிக்கு எழுந்திருச்சு, அதே போல ஈவினிங் ஆறு மணிக்கும், ஸோ மார்னிங் நாலு மணிக்கும் ஈவினிங் ஆறு மணிக்கும் தொடர்ந்து பேசுறாங்க. அஞ்சு நிமிஷம், அஞ்சே நிமிஷம். இன்னைக்கு காலையில அவங்க மகன் வந்து அவங்க அம்மாவோட காலை பிடிச்சு கதறி, அப்பா தான் உன் வாழ்க்கையில பெரிய வலியையும் பெரிய பாரத்தையும் கொடுத்துருக்காரு, ஆனா நானும் உனக்கு கொடுக்குறேனேம்மா, என்னை மன்னிச்சிடு, இனிமே நான் குடி குடிக்க மாட்டேன், நீ என்ன சொல்றியோ அதை நான் செய்கிறேன், முதல்ல நல்ல வேலை தேடுறேன், உனக்கு நல்லா பார்த்துக்கிறேம்மா, நான் இருக்கம்மா அப்படின்னு சொல்லி என் புள்ள என்ன காலில் விழுந்து கதறி அழும்போது என் மனசே ரொம்ப வலிச்சதுங்க. என் புள்ள இப்படி அழுவுறானே, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தனே, ஆனால் கடைசியில் பையன் இப்படி ஆயிட்டானே சொல்லி ஃபீல் பண்ணும்போது, இப்போ திருந்தி இருக்கும்போது உண்மையிலே சொல்கிற எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ தான் நினச்சேன், அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயத்த கேட்டு செஞ்சாவே பாதி பிரச்சனை இல்லை, முழு பிரச்சனையும் தீர்ந்துடும் அப்படின்னு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? உங்கள் நல்ல மனசும் உங்களுடைய ஆழ்ந்த நம்பிக்கையும், யாருக்கும் எந்த கெடுதலும் எந்த துன்பத்தையும் கொடுக்காதவர்களா, ஒரு புனிதமான மனிதர்களா நீங்க இருக்கும்போது உங்களுடைய பிரார்த்தனையும் சரி, நீங்க ஆன்மா கிட்ட பேசுறதும் சரி, அது மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்து கொண்டிருக்கிறது.
ஸோ வாழ்க்கையில் இந்த நொடி இருக்க, இந்த நொடி இந்த நொடியை நம்ம எப்படி உருவாக்கி இருக்கோம், இந்த நொடி எப்படி போச்சு, இதை பொறுத்து தான் எங்கள் வாழ்க்கையே இருக்கு. இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கீங்க, ஆஹா நமக்கும் நடக்காதா அப்படின்னு யார் யாரெல்லாம் கேட்குறீங்களோ அத்தனை பேருக்கும் நீங்க மனசு வச்சா நிச்சயமா இதை விட சிறப்பாகவே நடக்கும். ஒருத்தவங்களுக்கு ஒரு வெற்றி இங்க கிடைச்சிருக்குதுன்னா அத்தனை பேருக்கும் அந்த வெற்றி சாத்தியமாக்கப்படுகிறது. சாய்பாவை நம்பி எனக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்குதுன்னா அப்போ உங்களுக்கும் அந்த வெற்றி சாத்தியமாக்கப்படுகிறது. ஸோ சாய்பாவை நம்பி இன்னொருத்தவங்களுக்கு அந்த வெற்றி சாத்தியம் அப்படின்னா அந்த வெற்றி உங்களுக்கும் சாத்தியமாக்கப்படும். இதை எவனாலையும் யாராலையும் இதை தடுத்து நிறுத்தவே முடியாது. ஏன்னா அவ்வளவு வேல்யூவான விஷயங்கள் தான் இந்த விஷயங்கள். ஸோ எந்த அளவில் நீங்கள் ஒரு நம்பிக்கையை உங்கள் மனசில் கோட்டை கட்டி வச்சிருக்கீங்களோ அது எப்படிப்பட்ட ஒரு பலமான கோட்டையோ அப்படிதான் உங்க வாழ்க்கையில கடவுளும் உங்களை ஆசீர்வதித்து உங்களை துன்பத்துல இருந்து காப்பாற்றி உங்களை முன்னுக்கு கொண்டு வருவாரு. இதை நீங்க உணரணும். இதை உணர்ந்தாதாங்க வாழ்க்கை. சும்மா அப்படியே வந்து போயிடக்கூடாது. சும்மா அப்படியே போயிட்டோம் அப்படின்னா எங்க போவோம்? எங்கேயோ போயிடுவோம். அது விருப்பம் இல்லாத ஒரு இடமா மாறிடும். ஸோ வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களும் பொறுமையோட, நிதானத்தோட, அதே நேரத்தில் பலத்தோட ஆரம்பமாக்கணும். ஸோ என்றைக்குமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்ம எந்த மாதிரி மனநிலையில இருப்போமோ அந்த மனநிலையில தான் உங்க வாழ்க்கையை நீங்க வச்சு பார்க்கணும். அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த அத்தனை மோசமான சம்பவங்களும் உங்க வாழ்க்கையில வந்திருக்கலாம், நிறைய வந்திருக்கலாம். அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருந்துச்சு. ஏன்னா உங்க செயல்பாடுகள் அவ்வளவு மோசமா இருந்ததால அதனுடைய விளைவுகளை நாம அனுபவிக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தோம். ஸோ உறவுகள் உங்களை எதிர்த்தது, நண்பர்கள் எதிர்த்தார்கள், வேலை செய்கிற இடத்துல ஒரு பலமான எதிர்ப்பு, சம்பாதிக்கக்கூடிய இடத்துலையும் தடங்கல்கள், ஸோ அத்தனையும் நடந்தது. ஆனால் இது ஒரு சில ஸ்டேஜில் காணாமல் போயிடும்.
அதுல இருந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய படிப்பையும் நீங்க படிச்சுக்கலாம். ஸோ நான் அடிக்கடி சொல்லுவேன், துன்பத்துல மாட்டிக்கிட்டோம்னு நினைக்காதீங்க. அந்த துன்பம் ஏன், எதற்கு, எப்படி ஏற்பட்டுச்சு? ஸோ இதையெல்லாம் நம்ம கற்றுக்கும் போது தான் மறுபடியும் எந்த துன்பமும் நம்மளை சூழாம இருக்கும். ஒரு தெருவில் போறீங்க, கீழே விழுறீங்க. ஏன் கீழே விழுறீங்க? அந்த தெரு நீங்க எதிர்பார்த்த மாதிரி அமையல. இப்போ கீழே விழுந்துட்டீங்க, ஆனா மறுபடியும் அந்த வழியை பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு ஆப்போசிட் ரோடுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இது ஒரு பெரிய குழி இருக்குது. நீங்கள் நைட்டு நேரத்தில் போயிருக்கீங்க, அப்படியே கீழே விழுந்துட்டீங்க. அப்போது இந்த தெருவில் குழி இருக்குது, இந்த குழியை மூடுற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நம்ம தெரு தான் எப்படி இருக்குன்னு தெரியும்ல. அதுக்கு எப்போ விடிவு காலம் வருது, எப்போ அந்த ரோடை சரி பண்ணுறது? ஸோ அதை வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, காத்திருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம்? அந்த இடத்துல நாம் விழுந்தோம் விழுந்தோம். ஸோ மறுபடியும் அந்த இடம் போகும்போது நாம் சரியாக போகணும், கரெக்டாக போகணும், இல்லாட்டி விழுந்துருவோம். அப்போ விழுந்த இடத்துல ஒரு படிப்பை படித்ததால் மறுபடியும் பார்த்து நடந்தீங்க. ஆனால் வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்வின்ற பாடத்தை படிக்காமல் திரும்ப திரும்ப நீங்கள் அந்த வாழ்க்கையை வாழும்போது உங்களுக்கு தோல்விகள் பலமாக ஏற்படுது. இங்கே பல பேர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு வந்துங்க தோல்வி வந்துக்கிட்டே இருக்குதுங்க. சாய்ப்பா கிட்ட நாலு மணிக்கு பேசினாலும் சரி, ஆறு மணிக்கு பேசினாலும் சரி, எனக்கு தோல்விகள் நிரந்தரமாக இருக்குது, என்னன்னு புரிஞ்சிக்க முடியல, எனக்கு இப்படி தானா அப்படின்னு கேள்விகள் இங்க பயங்கரமா வருது. சாய்ப்பா என்னங்க பண்ணுவாரு? அவர் தான் சொல்றாரு, துன்பத்தை மறந்துடு, ஆனா துன்பம் கடு கத்து கொடுத்த பாடத்தை படி, அதை என்னைக்கும் மறக்காதன்னு சொல்றாரு. ஆனா திரும்ப திரும்ப அதை மறந்து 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 மறுபடியும் எழுந்து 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 மறுபடியும் விழுந்து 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 செஞ்சா நமக்கே போர் அடிக்காதா சொல்லுங்க? நமக்கே என்ன ஆகுது? பயங்கரமா போர் அடிக்குது. இதுல இருந்து என்னடா இது மீள்வதற்கு உண்டான வழிகளை பார்த்தா திரும்ப திரும்ப தோல்வியிலே இருக்கிறோமே அப்படின்னு. அப்போ கடவுள் ஒவ்வொரு இடத்துலையும் கற்றுக் கொடுக்கிறார். ஏன்னா நம்ம குழந்தையா பிறக்கும் போது எடுத்த உடனே நடக்கல, ஓடல, ஒரு ஒரு ஸ்டெப்பா நாம வந்து இருந்தோம்.
நேராக படுத்துட்டு இருந்தா என்ன பண்ணோம்? டக்குன்னு தவழ்ந்து படுத்தோம், ரைட்டா? அதுக்கப்புறம் முட்டி போட்டு குடுகுடுன்னு ஓடணும். அதுக்கப்புறம் ததுக்கா பதுக்கா நடந்தோம். நடக்கும்போது கீழே விழுந்தோம், ஆனால் வலிக்கலை. மறுபடியும் ஒரு அசட்டு சிரிப்போட சிரித்து எந்திரிச்சோம். மறுபடியும் சைக்கிள் அது இதுன்னு சொல்லி ஓட்டணும். ஆனால் எது எதெல்லாம் முத முத கற்றுக்கிட்டோமோ அத்தனையும் கீழே விழுந்தோம். விழுந்தது தான் ஒரு படிப்பு, விழுந்தது தான் அறிவு, ரைட்? விழுந்தது தான் படிப்புனா விழுந்தது அறிவாக கூட இங்கே இருக்குது. அப்போது எல்லா விஷயங்களும் அப்படிதான். இப்போ நம்ம வாழ்க்கையில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம், திடீர்னு நமக்கு என்ன அனுபவம் இருக்குது? ஒரு புதுசாக ஒரு விஷயம் நடக்குதுன்னா நமக்கு அனுபவம் அந்த நடக்கிற விஷயத்தை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம எடுக்கிற அத்தனை முடிவுகளும் சரியாக இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அது சரியில்லாமல் போகுது. அப்போது அந்த முடிவுக்கு சரியில்லாமல் போகுது இல்லையா, அது ஏன் சரியில்லாமல் போகுதுன்னு அந்த துன்பத்தோட பாடத்தை தான் சாயப்பா வந்து கற்றுக்க சொல்கிறார். ஓகேவா? அந்த துன்பத்தோட பாடத்தை தான் சாயப்பா கற்றுக்க சொல்கிறாரு. அதை தான் நம்ம கற்றுக்கணுன்ற. அதை கற்றுக்கும் போது தான் வாழ்க்கையில் உங்களை யாராலையும் எதிர்த்து நிற்கவோ வாதம் செய்யவோ முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு விதமான ஒரு வெற்றி வாய்ப்பு அங்கே உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குதுன்றதை மறக்காதீங்க. நீங்கள் சாயப்பாவுக்கு ஆரத்தி எடுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, எதை வேணாலும் பண்ணுங்க. ஆனால் அடிப்படையான ஒரு தெளிவும் அடிப்படையான ஒரு புரிதலும் இல்லாமல் எதை செஞ்சாலும் சரி, ஒரு சாதாரண விஷயத்தை செய்யும் போது கூட நிறைய பேர் சொல்றீங்க, இது கூட என்னால் செய்ய முடியாத அளவுக்கு நான் ரொம்ப வீணாயிட்டேன்னு. நீங்கள் வீணாகலை, வீணாக்கப்பட்டீர்கள். நீங்களே நீங்களாகவே நீங்களாதான் எல்லாத்துக்குமே காரணம். ஒரு செயற்கை தான் துன்பன்றது, செயற்கை தான், ரைட்டா? இயற்கைன்றது துன்பம், உங்களுடைய செயல்பட்ட விளைவுகள் தான் இங்க துன்பத்தை கொடுக்குது. நமக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு லிமிட்குள்ள நம்ம வாழும்போது துன்பங்கள் வருவது இல்லை. அந்த லிமிட்டை தாண்டி நம்ம ஆசைப்படுறோம், அங்கே தான் துன்பம் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே தான் உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகளும் கொடுக்குது. ஸோ இதற்குத்தான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை சரி பண்ணணும். சரி பண்ணாதான் வாழ்க்கையில் நாம் நல்லா இருக்க முடியும். அப்போ சரி பண்ணுவதற்கு உண்டான நேரமும் சரி பண்ணுவதற்கு உண்டான காலமும் தான் இங்கே இருக்குது. இதை சரியான முறையில் பயன்படுத்தி நம்ம வாழணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.